இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Rehaboth Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் நாங்கள் திருப்பிக் கொள்ளுவோம். ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது: இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆமென். இன்றைக்கும் ஆண்டவர் அற்புதமான ஒரு நல்வார்த்தை எனக்கும் உங்களுக்காகவும் அவர் கொடுத்திருக்கிறார். அப்படின்னு சொன்னா புதிய காரியம். இன்றைக்கும் நானும் நீங்களும் ஆஹ் அநேக பழைய காரியங்கள், பழைய சிந்தனைகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கின்றன. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் எனக்காகவும் உங்களுக்காகவும் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறாராம். அது எப்படியான காரியம்டா, வனாந்திரத்துல வழியை உண்டு பண்ணுவாராம், அவாந்திர வழியில ஆறுகளை அவர் உண்டு பண்ணுவாராம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் இல்லையோ அதையெல்லாம் அவர் என்ன செய்ய போகிறார், உண்டாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஒருவேளை இன்றைக்கும் நீங்களும் நானும் வழி எதென்று தெரியாமல் இருக்கலாம். இன்னைக்கு வழி என்று சொல்லி நாங்க பார்க்கும்போது அநேகருடைய வாழ்க்கையில பாதைகள் மட்டும் அல்ல, வாழ்க்கையில நாங்க போகிற ஒவ்வொரு போக்குகளும் வழிகளாய் இருக்கிறது. இன்றைக்கு பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கான வழி இல்லை, ஒரு வேலை இல்லை, இப்படியாய் அநேக அநேக வழிகள் வாழ்க்கையில முன்னேறதுக்கு, வாழ்க்கையில மனமகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு, சமாதானத்துக்கான வழிகளே இல்லை என்று அலைஞ்சு திரிகிறவர்களாய் அநேகர் காணப்படுகிறோம். அப்படியே நீங்க காணப்படுகிறீங்களா? அன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன், உங்களுக்கான வழியை நான் உங்களுக்கு ஆயத்த பண்ண போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியே நாங்கள் பார்ப்போம். ஆஹ் மார்க்கு பத்தாவது அதிகாரத்திலே, மார்க்கு பத் பத்தாவது அதிகாரத்திலே ஒரு சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படின்னு சொன்னா, பின்பு அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள். அவரும் அவருடைய சிஷ்யர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது திமேத்தேயுவின் மகனாகிய பாத்திமே என்கிற ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். இந்த வசனங்களை நான் வாசிக்கிறதுக்கு டைம் இல்லை, ஆனா நான் சொல்றேன். அப்ப யாரா ஒரு பிச்சைக்காரன், அவனுக்கு பார்வை இல்லை. அப்போ ஒரு பார்வை அற்றவனுக்கு, இன்றைக்கு பார்வை உள்ளவர்களுக்கே வழியை காண்பிக்கிறது, வழியை தெரியாம தெரிஞ்சு அலைஞ்சு திரிகிற இந்த உலகத்துல அநேகருடைய வாழ்க்கையில நிறைய எல்லாருக்கும் பார்வை இருக்கு. ஆனா இருதய கண்கள், மனக்கண்கள் அநேகருடைய வாழ்க்கையில குருடாய் இருக்கிறது. இன்றைக்கும் இந்த மனுஷன் அவன் ஒரு குருடன், அவனுக்கு கண் தெரியும், அவனுக்கு பாதை காட்டுறதுக்கு உதவி வேணும். அல்லது அவர்கள் ஒரு வன்பிரம்ப வச்சிருப்பாங்க, அதை தட்டி தட்டி வழியை காண்பி கண்டுபிடிப்பாங்க. அப்படி அநேகர் நல்ல பாதைகளில ஓடுகிறது உண்டு. அவர்களை நான் வாழ்த்துகிறேன். அப்படியாய் இவனுக்கு என்ன செய்யல, வழி சொல்லி கொடுக்கவே வழி வழிக்கு துணையா யாராவது வர வேணும். அவன் என்ன செய்கிறான்? கேள்விப்படுகிறான். வழியை உண்டு பண்ணுகிறவரை கேள்விப்படுகிறான். அவர் யார் என்பதை கேள்விப்படுகிறான், அறிந்து கொள்ளுகிறான். தாவீதின் குமாரன் என்பதை அவன் அறிந்து கொண்டு அவன் என்ன செய்கிறான்? அந்த வழியை நோக்கி, வழியை காண்பிக்கிறவரை நோக்கி அவன் போகிறான். போகிற வேளையில அநேக தடைகள், அநேக பாடுகள், நீ அவரை கூப்பிடாத, நீ சத்தம் போடாதன்னு சொல்லி அநேகர் என்ன செய்யறாங்க, அவனை தடுத்தாட்கொள்ளுகிற வேளையிலும் அவன் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படின்னா, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் முன்னிலும் அதிகமாய் கூப்பிடுகிறான். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, ஒரு பார்வையற்றவன் வழியை உண்டு பண்ணுகிற ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை அவன் கண்டடைகிறான். அவரை நோக்கி ஓடுகிறான். அவனுக்கு வருகிற தடைகளை தாண்டி ஓடுகிறான். இன்றைக்கும் வழி தெரியாம என்ன வகையான வழியானாலும் சரி, உங்களோட வாழ்க்கையில எந்த வழியா இருந்தாலும் சரி, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் வனாந்திரத்துல வழியை உண்டு பண்ணுகிறவர், அவாந்திர வழியில ஆறுகளை உண்டு பண்ணுகிறவர், அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிறவர், இல்லாதவைகளை உருவாக்குகிறவர். இன்றைக்கும் உங்களுக்கான வழிய, உங்களுடைய வேலைக்கான வழிய, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கான வழிய, உங்களுடைய எதிர்காலத்துக்கான வழிய, உங்களோட பிள்ளைகளுக்கான வழிய, உங்களுடைய குடும்பத்துக்கான வழிய ஆண்டவர் இன்றைக்கும் உண்டு பண்ணுவார். நானும் நீங்களும் ஜெபிப்போமா? இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளிலும் என்னோடு கூடு கூட இணைந்து ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வழியை உண்டு பண்ணுவீராக. எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினால நீங்கி போவதாக. வழியில இருக்கிற பள்ளங்கள், மேடுகள், குப்பைகள், கரடுகள், முரடுகள் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது சமதரம் ஆக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்கான வழியை திறந்து இவர்களை முன்னிலும் அதிகமாய் ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் எடுத்து பயன்படுத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். ஆண்டவர் இன்றைக்கும் சொல்லியிருக்கிறார், உங்களுக்கான வழியை உண்டு பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.